Mayu முன்னாடியே Radhika-வை வீட்டை விட்டு துரத்தின Gopi கோர்ட்டில் Bakya கொடுத்த அதிர்ச்சி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakkiyalakshmi serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Gopi ராதிகாவையும் கமலாவையும் வீட்டை விட்டு வெளியே போக போக சொல்கிறாரு. அதை பார்த்து மயு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க. அதே போல் ஈஸ்வரியை ஜெயிலிருந்து வெளியே கூட்டிகிட்டு வர்றதுக்காக பாக்யா முக்கிய முடிவு ஒன்றையும் இப்போ எடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் கமலா தன்னுடைய மகன்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது கோபி கதவை தட்ட கமலா கதவை திறக்கிறாங்க. கமலாவை பார்த்ததும் கோபி போதையில் வீட்டுக்கு வந்து இனிமேல் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, எங்கள் அம்மாவை எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி கோப்பட கமலா நீங்கள் சொன்னால் நாங்கள் போயிடணுமா, அதுக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிற மாதிரியா கோபியை அசிங்கப்படுத்திட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அதை தொடர்ந்து அடுத்த நாள் ராமமூர்த்தி நான் கோர்ட்டுக்கு வரலை அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, பாக்கியா நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அவரை ரெடி பண்ணி எழிலோட அனுப்பி வைக்கிறாங்க. ஃபைனலாக எல்லாருமே கோர்ட்டுக்கு போங்க, நான் ரெஸ்டாரண்ட்டில் முக்கியமான ஒரு வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்ல, செல்வி அக்கா ஏன் இப்படி பண்ணுதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் ராதிகாவை நான் கோர்ட்டுக்கு வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கமலா ராதிகாவை பழைய விஷயங்களை எல்லாமே பேசி மனசை மாற்றி கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே கோர்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப் அப்போது பாக்கியாவை அங்கே காணாததுனால கமலா எங்கே அந்த பாக்கியாவை காணோம், இல்லைனா குறுக்க நடுக்க நடந்துக்கிட்டே இருப்பா, அவளை மட்டும் காணலையே அப்படிங்கிற மாதிரியா தேடுறாங்க. கமலாவையும் ராதிகாவையும் பார்த்ததும் ராமமூர்த்தி கோவத்தில் புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் அங்கே வந்த கோபி அப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்னை பார்த்து அப்படி சொல்லாத, உன்னை கொன்னே போடுவேன் அப்படிங்கிற மாதிரியா கோவப்படுறாரு. அந்த நேரத்தில் ராதிகாவும் கமலாவும் கோர்ட்டுக்குள்ளே கூப்பிட முதல்ல போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ராமமூர்த்தி எழில் செழியனையும் வக்கீல் வந்து கூப்பிட அவங்களும் உள்ளே போகிறாங்க. ஆனால் பாக்கியா மட்டும் கோர்ட்டுக்குள்ளே வரல. ஸோ பாக்கியாவை தேடி செல்வியும் கோர்ட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோட் வந்துட்டு முடியுது. ஆக்சுவலாக மயு பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட எல்லா உண்மைகளையுமே சொல்லிட்டாங்க. அதாவது ஈஸ்வரி பாட்டி அம்மாவை தள்ளியே விடலை. ஸோ அம்மா பாட்டிக்கிட்ட பேசிட்டு எதேர்ச்சியாக திரும்பும்போது கீழே கிடந்த பூச்சடையில் காலை வச்சு தான் அவங்க விழுந்துட்டாங்க. ஸோ பாட்டி அம்மாவை தள்ளியே விடலை, அது எங்கள் பாட்டி கமலாவுக்கும் தெரியும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மயு வந்துட்டு சொல்லிடுறாங்க. ஸோ இதனால் மயுவை எப்படியாச்சும் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து உண்மையை சொல்ல வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஈஸ்வரியை வெளியே எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா, பழனிசாமி லாயர் எல்லாருமே வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இப்போது பாக்கியா பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு வரலை. ஸோ பாக்கியா வந்துட்டு கண்டிப்பாக மயுவை தான் வந்துட்டு கூப்பிட போயிருப்பாங்க. ஸோ இந்த விஷயம் கமலாவுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக மயுவை வந்துட்டு கோர்ட்டுக்கு வரவிடாத அளவுக்கு கமலா வந்துட்டு எதனா சூழ்ச்சிகளை பண்ணியிருப்பாங்க. ஸோ எனிவே இது எல்லாத்தையும் தாண்டி பாக்கியா வந்துட்டு எப்படி மயுவை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஈஸ்வரிக்கு ஆதரவாக சாட்சி சொல்லி கமலாவோட முகத்தில் கரிய பூசி ஈஸ்வரியை வெளியெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த உண்மைகள் எல்லாமே வெளியே தெரிய வர பட்சத்தில் கண்டிப்பாக கோபி அண்ட் ராதிகாவினுடைய பிரிவு நிரந்தரமாக இருக்க போகுமா அப்படிங்கிறதையும் நாம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.